ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா போர் வந்து தொடங்குது. அந்த போர் தொடங்கும் போது இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் தோணிக்கணும். என்ன அப்படின்னா, எதிர்த்தரப்புல வந்து உமர்லியாவுடைய மகன் இருந்தார். யார்? உபைதுல்லா பின் உமர் இவர் இருந்தார். இவர் எதுக்காக அங்க போய் சேர்ந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு ஒரு பிரச்சனையும் இருந்தது. என்ன பிரச்சனைனா, உமர்லியான கொல்லப்பட்டாங்க இல்லையா, இந்த அபுலுலு ஃபைரோஸ்ங்கிறவன் கொன்னான். அவன் யாருடைய ஆளுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹுர்முசான்ங்கிற ஒரு இந்த பாரசீக தளபதி, அவனுக்கு கீழே தான், அவருக்கு கீழே தான் இவன் இருந்தது. அவர் muslim ஆயிட்டார். யாரு? ஹுர்முசான்ங்கிறவர். அவர் muslim ஆனதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிடுறாரு, ஆனா அவர் அந்த கத்தி இந்த உமர் சீஸ்ல கூட வரும், கத்தியை வச்சு சுத்திட்டு இருப்பான். அவர் வேணாம் பாரு, அப்புறம் குத்திடுவாங்க. கடைசியா வந்து பழி வந்து என்ன ஆயிரும், அவர் மேலேயும் விழும். அதாவது குத்துனது அபுலுலுவா இருந்தாலும் ஹர்முசான் தான் வந்து குத்தி கொலை பண்ணிருக்கு, சொல்ல உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்லி அவர் நினைச்சுக்குவாங்க. அதனால இவர் என்ன பண்ணிடுவார்னா, இவரை சேர்த்து கொன்றுவார். யார? அபுலுலு ஃபைரோஸை கொல்லாம இவனை இவனை வந்து கொன்றுவார். அந்த ஹுர்முசானையும் வந்து இவர் கொன்றுவார். யாரு? உபைதுல்லா பின் உமர் இவர் கொன்றுவார். கொன்ன உடனே அலி சொல்லுவாங்க, தண்டனை கொடுக்கணும் பாரு. அலி உஸ்மான் கலிஃப் ஆயிட்டாங்களே, ஆனா சொல்லுவாங்க உமருடைய மகனுக்கு தண்டனை கொடுங்க, ஏன்னா சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை பொண்ணு இவர் கொலை பண்ணிட்டாரு. அப்ப உஸ்மான் சொல்லுவாங்க, இல்ல ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பண்ணிட்டாரு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருவாங்க, ஈட்டு தொகை கொடுத்து சமாளிச்சிருவாங்க. ஆனா அலி அலியான் வந்து ஒத்துக்க மாட்டார், இல்ல இவர் என்னைக்கா இருந்தாலும் இவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, அலி அலியான் கலிஃபான உடனே இவர் அங்க போய் இங்க போய் இருந்துக்கிறார். எங்க? சிரியால போய் அவர் போய் இருந்துக்கிறார். அதனால போய் இருந்தது. ஏன்னா இங்க இருந்தா அந்த தண்டனை ஏதோ கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற காரணத்தினால அவங்க போய் அந்த இடத்துல இருந்துக்கிறாங்க. அங்க போய் இருந்துகிட்டு அங்க போர் தொடங்கும் போது சண்டை போடும்போது அலி அலியான் இவரை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, போர் தொடங்கும் போது mohammed பின் அபூபக்கர் வந்து இவரும் இவரும் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்துடுறாங்க. யாரு? இவர் பயங்கரமான வீரர். யாரு? உபைதுல்லா பின் உமர் வந்து சாதாரண வீரர், பெரிய வீரர். அப்ப அவங்க போர் தொடங்கும் போது mohammed பின் அபூபக்கர் முன்னாடி வந்தவுடனே இவர் என்ன சொல்றாரு, அலி என்ன சொல்றாங்க, அவர் கூட மோதாத வந்துருங்கிறார், அவர் கூட மோதாத வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவர் வந்துடுறாரு.
யாரு? அலி ரலியல்லாஹு வந்துடுறாங்க. அலி ரலியல்லாஹு வந்துட்டு என் கூட மோது, என்ன வந்து அடி அப்படிங்கிறேன். அவரு வந்து சொல்றாரு, உங்க கூட நான் சண்டை போட மாட்டேன், உங்களுக்கு எனக்கு பஞ்சாயத்தே கிடையாது அப்படிம்பாரு. உங்களுக்கு எனக்கு பஞ்சாயத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் போயிடுவார். வேணாம் சண்டைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அப்போ இவர் சொல்லுவார், யாரு? mohammed பின் அபூபக்கர், இவ நீங்க ஏன் நடுவில் தேவையில்லாம வந்தீங்க, நான் இவரை சும்மா விட்டுருக்க மாட்டேன், இவங்க அப்பாவே வந்திருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. அப்பா அலி ரலியல்லாஹு திட்டுவார். அவங்க அப்பாவை பேசுனீங்கன்னா நல்லது மட்டும் பேசு, கெட்டது பேசாம. அதான் இதுதான் நல்ல ஒரு புத்தி, புரியுதா? கண்ணு முன்னாடி ஒரு சிறப்பு வாய்ந்தவர்களை வந்து மாத்தி பேசினா சும்மா இழுத்ததுக்கே சொல்றேன், அவங்க அப்பா இழுக்காத. அவங்க அப்பா இழுத்துனா நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இழுக்கணும், கெட்ட விஷயத்துக்கு இழுக்க. போருக்கே வந்தா கூட அந்த இடத்துல எவ்வளவு பக்குவமா நடந்துக்கிறாங்க பாருங்க. இப்ப இது ஒரு முக்கியமான சம்பவம். ஏன்னா இந்த இடத்துல உமர் அவன் பையன் இருந்தாருன்னு சொல்லி இழுத்துருவாங்க. அது பின்னாடி ஒரு ஸ்டோரியும் இருக்குங்கிறது இந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வேற யாரும் இல்லை. அப்ப இந்த போர் ஸ்டார்ட் ஆகும்போது அலி துவா செய்றாங்க, இறைவா நீ இந்த உன் எதிரிகளை இந்த போரில் அழித்து விட்டால் எனக்கு ஷஹாதத்தை தந்துவிடு. அது சொல்றேன், போதும் என் வாழ்க்கையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு என் தோழர்களை பாதுகாத்து விடு என்று துவா செஞ்சாங்க. இந்த போர் முடிஞ்சிருச்சுன்னா, சத்தியம் மேலோங்கிருச்சுன்னா என்னை சாவடிச்சிரு, எனக்கு இதுக்கு மேல வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்றாங்க. அலி ரலியல்லாஹு சுத்தி பாத்தீங்கன்னா அந்த அன்சாரிகள், கூஃபாவாசிகள், பஸ்ராவாசிகள் இவங்க எல்லாருமே சூழ்ந்திருக்கிறாங்க. பலமான போர் ஸ்டார்ட் ஆயிருது. அதான் சொல்றேன், அந்த ஃபுல் ஃபோர்ஸ் பிளட்ஜ்ல அது ஸ்டார்ட் ஆனோடனே அடி போய்கிட்டே இருக்கு. ரெண்டு நாள் மூணு நாள் போயிட்டே இருக்கு. யாருக்குமே எந்த ஒரு இதுவும் வெற்றி வந்து கிடைக்கல. அது கடுமையா போர் நடந்துட்டே இருக்கு. இதுல அப்துல்லா பின் புதைல் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க இவங்க ஒரு முக்கியமான சஹாபி. இவங்க வந்து என்ன பண்றாங்க, இவங்க கொல்லப்படுறாங்க இந்த இதுல. அவங்க அதான் சொல்ற இந்த கிளைக்கு தலைவர்களா இருப்பாங்க. கிளை நேரத்துல அவங்க பயான்கள் பண்ணுவாங்க. இந்த மக்களை வந்து படைக்கு உண்டான அந்த ஒரு ப்ரிப்பரேஷன், மென்டல் ப்ரிப்பரேஷன் கொடுத்து அவங்க தயார் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, முஆவியாவிற்கு தனது படையை சொல்றாங்க, முஆவியாவிற்கு எச்சரிக்கை, இந்த கிலாஃபத்தில் அவருக்கு உரிமை உண்டு என்று நினைக்கிறார், அது அதற்கு ஆனால் அவருக்கு தகுதி கிடையாது. எந்த மனிதரிடம் அவர் மோதுகிறாரோ அவருக்கு நிகராக என்று வேறு ஒருவர் கிடையாது. இவர் சத்தியத்தை அழிக்க அசத்தியத்திற்கு உதவி செய்கிறார். யாரு? முஆவியா அசத்தியத்திற்கு உதவி செய்கிறார், ஹக்க அழிக்க பார்க்கிறார். கிராமவாசிகளையும் மற்றவர்களையும் உங்களுக்கு எதிராக கூட்டி வந்துள்ளார். ஒன்னு, அதாவது இந்த கிராமவாசிகள் இருக்காங்க இல்லையா, அரபுகள், அவங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. வழிகேட்டை அழகாக்கி காட்டினார். வழிகேட்டை அழகா காமிக்கிறார். மிகச்சிறந்த ஒரு செயல் செய்யற மாதிரி காட்டுறாரு. மக்களின் உள்ளங்களை சோதனையில் ஆழ்த்தினார். உள்ளங்கள்ல கன்ஃபியூஷன் ஏற்படுத்துறாரு. அவர் சொல்றாரு, மக்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிக்க முடியாதவாறு குழப்பத்தில் ஆழ்த்தினார். இவரின் அசுத்தமான எண்ணம் மென்மேலும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. நாளுக்கு நாள் இவருடைய செயல்கள் அசிங்கமாயிட்டே போயிட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, நீங்கள் ALLAH வுடைய ஒளியின் பக்கம் உறுதியாக நில்லுங்கள். உங்கள் பக்கம் சத்தியம் உள்ளது, இதற்கு தெளிவான சான்றுகளும் உள்ளது. இந்த அடக்குமுறையாளர்கள் மற்றும் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நிலைத்து நின்று போரிடுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் பயந்து பின்வாங்க வேண்டாம். ஏனென்றால் உங்களிடம் ALLAH வின் ஒளி வீசும் வேதம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பயம் வசனம் ஓதுறாங்க. ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனம், அவர்களுடன் போர் செய்யுங்கள், உங்கள் கைகளால் ALLAH அவர்களை தண்டிப்பான், அவர்களை இழிவுபடுத்துவான், அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு உதவுவான். நம்பிக்கை கொண்ட சமுதாயத்தின் உள்ளங்களுக்கு அவன் ஆறுதல் அளிப்பான். இந்த தௌபால வரக்கூடிய அந்த வசனம் ஓதிட்டு சொல்றாங்க. இது ஏற்கனவே இவங்க விஷயத்துல தான் இறங்கிச்சு. அவங்க சொல்றாங்க, இந்த துலக இவங்க இந்த மக்காவாசிகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்கள் இவர்களுக்கு எதிராக ஏற்கனவே ஒரு முறை ALLAH வுடைய தூதரிடம் பையத் செய்து போரிட்டு இருக்கிறோம். அவங்க சொல்றாங்க, மக்கள் இது முன்னாடியே நாங்க இவங்க கிட்ட பையத் செஞ்சு சண்டைக்கு போட்டிருக்கோம் சொல்லி, இது எங்களின் இரண்டாவது முதல், இது பார்ட் டூ சண்டை. ரொம்ப நாள் கழிச்சு இவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. அன்னைக்கு நாங்க அடிச்சோம், ஹுதைபியாக்கு அப்புறம் இவங்களை அடிச்சோம். அந்த அடிக்கு இவங்க இன்னைக்கு மறுபடியும் பழி வாங்க வந்திருக்காங்க. இவர்கள் உங்களை விட தக்வா உடையவர்களோ நேர்வழி பெற்றவர்களோ கிடையாது. உங்கள் எதிரிகளுடன் மோத தயாராகுங்கள், ALLAH உங்களுக்கு உதவி செய்வான். அப்ப இது இப்ப வந்து இது சொல்றாங்க. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு ஹைஸ் யசீத் பின் கைஸ் அப்படிங்கிற இந்த ஒரு தாபின், இவருடைய ஒரு உரை.
அவர் சொல்றார், யாருடைய உண்மையான முஸ்லிம்கள் யார் என்றால் யாருடைய தீனும் எண்ணமும் பாதுகாத்துக் கொண்டாரோ அவரே ஆவார். இந்த கூட்டம் தீனை நிலைநாட்ட விடாமல் நம்முடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக ALLAH இவர்களை அழித்து விடுவான். சத்தியத்தை நிலைநாட்டும் விஷயத்தில் நம்முடன் இவர்கள் போரிட்டுக் கொண்டிருந்தால் நாம் இவர்களை மரணப்படுகொலியில் தள்ளிக்கொண்டே இருப்போம். இவர்கள் உலகத்திற்காக உங்களுடன் போரிடுகிறார்கள். இவர்கள் ஜெயித்து விட்டால் அடக்குமுறை செய்யும் மன்னர்களாக மாறிவிடுவார்கள். இவங்க மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னா மன்னர்களா மாறிடும். அது எப்படி? முல்கன் ஆசன் நபிசான் சொன்னாங்கல்ல, கடித்து தின்னக்கூடிய மன்னராட்சி. அப்படியாப்பட்ட மன்னர்கள், மன்னரும் ஒண்ணுதாங்க. மன்னருங்கிறது என்ன? எம்ஜிஆர் மாதிரி ஒரு எம்ஜிஆர் மச்சம் இருக்கும், இன்னொரு எம்ஜிஆர் கலீஃபாவும் மன்னருக்கு வித்தியாசம் என்ன? மச்சம் மச்சம் எடுத்தா மன்னர், மச்சம் வச்சா கலீஃபா. இதுதானா வானம் பூமிக்கு வித்தியாசம். இது நேர் வழி, அது வழிகேடு. இது சொர்க்கத்துக்கு கூட்டு போகும், அது நரகத்துக்கு கூட்டு போகும். அப்ப அவங்க பேசுறாங்க மன்னர் ஆட்சிக்கு மாத்திருவாங்க, மன்னர் ஆட்சி, மன்னர் ஆட்சியும் ஒண்ணு. ஏன் பயப்படணும்? ஏன் பயப்படணும்? இது இன்னும் சூப்பராக மாத்தி விடுவார்கள் இப்படின்னு சொல்லணும். ஏதோ நாம கலீஃபான் பண்ணிட்டு இருக்கிறோம், அரண்மனை இல்ல ஒண்ணு இல்ல, குடிசையில உட்காந்துட்டு இருக்காரு, இதெல்லாம் பக்காவா கண்ணி டைல்ஸ் எல்லாம் ஒட்டி அரண்மனை கட்டினா நம்ம மதிப்பு ஏறிடும், இப்படி எல்லாம் பேசணும். மன்னராட்சியா மாறிடுவாங்க, அடக்குமுறை செய்யும் மன்னர்களாக மாறி விடுவார்கள். இவர்கள் உங்களை வென்று விடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ALLAH இவர்களை ஜெயிக்க விட மாட்டான் என்றே நான் கருதுகிறேன். குறிப்பாக Saeed bin As, Walid bin Uqba, யார் இவங்கெல்லாம் அந்த இந்த தண்ணி அந்த அவரு அப்துல்லா பின் ஆமீர் போன்ற ஜாஹில் மற்றும் வழிகட்டவர்களை சிறப்பாக கவனிக்கவும். இவங்களெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலா கவனிங்க. இவங்கெல்லாம் வழியில சிக்கினாங்கன்னா, இந்த வலீத் பின் உத்துபா, இவங்க அப்துல்லா பின் ஆமீர், இவங்கெல்லாம் கிடைச்சாங்கன்னா கவனிங்க. இவர்கள் தங்களின் சபைகளில் பழைய கதைகளை பேசிக்கொண்டும் தங்கள் முன்னோர்களின் உரிமை என்று பொருட்களை எடுத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். இதெல்லாம் எங்களுக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லி அவங்க முன் அப்பம்பாட்டவுடைய சொத்து எடுக்கிற மாதிரி இவங்க மக்களுடைய காசுல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. இதை எடுப்பதை இவர்கள் பாவமாகவே நினைப்பதில்லை. இது எல்லாம் அவர்களின் அப்பன் பாட்டன் சொத்து கிடையாது. இது எங்களின் வாள்கள் மற்றும் ஈட்டிகள் மூலம் ALLAH கொடுத்தது. மக்களை இவர்களுடன் போரிடுங்கள். இவர்கள் ALLAHவின் கட்டளைகளுக்கு மாற்றமாக மனோ இச்சைப்படி வாழ்பவர்கள். இவர்களுடன் போரிட குறை பேசுபவர்களை பற்றி ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். ஒருவேளை இவர்கள் ஜெயித்து விட்டால் உங்களது உலகம் மற்றும் மார்க்கம் இரண்டையும் நாசமாக்கி விடுவார்கள். இந்த கூட்டம், இந்த முஆவியாவுடைய கூட்டம் ஜெயிச்சிருச்சுன்னா துனியாவையும் அழிச்சிருவாங்க, தீனையும் அழிச்சிருவாங்க. ரெண்டையுமே அழிச்சாங்களே, எல்லாத்தையுமே நாசம் பண்ண. துனியாவிலே நிம்மதி இல்லை, நல்லவங்களால வாழ முடியாத ஒரு சூழ்நிலை மதீனால உருவாக்கி. மதீனால பேச முடிஞ்சதா? ஜும்மா பெருநாள் தொழுகையில பயானுக்கு ஃபர்ஸ்ட் எந்திரிச்சாங்கல்ல மர்வானு, அப்ப பேச முடிஞ்சதா? இது எந்த ஒரு நடைமுறை? ரசூல்லாவுடைய நடைமுறை கிடையாதுன்னு சொன்ன உடனே அந்த நடைமுறையெல்லாம் மலையேறி போச்சுன்னு பேசினாங்களே. அபு சையல் குதிரை தான் எந்திரிச்சு கையை பிடிச்சு நிறுத்துறாரு. அப்ப கூட வீடுன்னு உதறிட்டு போய் பயான் பண்றானே. இந்த அழகான ஒரு மார்க்க சூழல் யார் உருவாக்கி கொடுத்தது? எந்த புண்ணிய ஆட்சி இது நடந்தது? அப்ப யாரு கலீஃபான்னு கேட்கவே மாட்டீங்களா? அப்ப யார் கலீஃபா? மர்வானு கவர்னரு, கலீஃபா யாரு? முஆவியா. யாரு? மஸ்ஜித் நபவியில நபியுடைய சுன்னத் மலையேறி போச்சுன்னா அப்ப வேற எங்க இருக்க போகுது? மஸ்ஜித் ரசூல்லாவுடைய மிம்பர்ல ரசூல்லாவுடைய சுன்னத்து மலையேறி போச்சுன்னா உலகத்துல எந்த பள்ளிவாசல்ல எந்த சுன்னத்து இருக்க போகுது? என்ன அப்ப யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னு புரியலையா? அப்ப அவங்க சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, உலகம் வந்து ரெண்டுமே நாசமாக்கிடுவாங்க, இவர்கள் ஆட்சியை கைப்பற்றி கொண்டால் மனோ இச்சைப்படி அதை நடத்துவார்கள். இவங்க கையில கிடைச்சது நாசம் பண்ணிடுவாங்க, தயவு செஞ்சு சண்டை போடுங்க, இவங்க கையில போகாத மாதிரி பாத்துங்க சொல்றேன். அதுதான் சொல்றாங்க. அலிலான வந்து உபதேசம் பண்றாங்க. அலிலான என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர்ல சொல்றாங்க, இங்க பாருங்க, வேடிக்கை பார்த்துட்டு நிக்காதீங்க. இந்த போருக்கு வந்துட்டு அந்த பக்கம் நின்று வேடிக்கை பார்க்கறது, இவன் சண்டை போடுறது வேடிக்கை பார்க்கறது, அவன் சண்டை போடுறது வேடிக்கை பார்க்கறது, இப்படி சைட்ல எல்லாம் நிக்க கூடாது இல்லையா சொல்றாங்க. பார்த்தவாறு யார் வேடிக்கை பார்த்தவாறு இருக்கிறார்களோ, களத்தை விட்டு ஓடுகிறார்களோ, இத்தகையவர் மீது ALLAH வின் கோபம் உண்டாகும். இதனால் ALLAH வின் கோபத்திற்கு அழைப்பு விடுக்காதீர்கள். கண்டிப்பாக ALLAH விடம் நீங்கள் சென்றே ஆக வேண்டும் என்று கூறி நீங்கள் வெருண்டு ஓடினால் வெருண்டு ஓடுவது உங்களுக்கு மரணத்தையோ கொல்லப்படுவதையோ தடுக்காது. அப்போதும் குறைவாகவே நீங்கள் சுக வாழ்வு அளிக்கப்படுவீர்கள் என்று அந்த வசனத்தை ஓதுறாங்க. நீங்க ஓடிட்டீங்கன்னா மட்டும் உங்களுக்கு பெருசா வாழ்வு கிடைச்சிடாது அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல பதினாறாவது வசனம் அதை ஓம்பி ஓதி காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த படைகள் வந்து பின்வாங்கி போகுது. யாருது? அலி ரலியல்லாஹு அவங்களுடைய படைகள் பின்வாங்கி. அதான் சொன்னல, அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங் கிடையாது. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஒரு யூனிட்ல இருக்காங்க. அதான் சொன்னல, அசத்தியத்துல இருக்கிறவங்க அது இருந்தாலும் ஒருமித்த கருத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு கிடையாது. அதான் சொல்ல சொல்றேன்ல, எங்களுக்குள்ள பிரிவினையே கிடையாது. வழிகேட்டுல ஒன்னாயிட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு பிரிவினை வருதுங்கிறேன். அவங்க ஒட்டா ஒ- ஒரே குரூப்ல போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப அவங்க எல்லாமே தெளிவா இருக்கிறாங்க. அவங்க சண்டை போட இங்க எப்படி இருக்குதுன்னா இவன் போய் அடிக்கட்டும், நம்ம ஏன் அடி வாங்கணும், புரியுதா இல்லையா? தூய்மையா நின்று சண்டை போடக்கூடிய ஆட்கள் ரொம்ப கம்மி. அந்த பக்கம் அப்படி கிடையாது, ரொம்ப வெல்த். அவங்க இவங்க ஏற்கனவே நொடிஞ்சு போய் வந்திருக்காங்க. யாரு? அலிலியோட கூட இருக்கிறவங்க. ஆனா அவங்க அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் போர் ஃப்ரெஷ்ஷான போர் சந்திக்கிறாங்க. அதே மாதிரி ஃபுல் ராணுவம் எங்க இருக்கு? படபலம், படைபலம், பணபலம் எல்லாம் எங்க இருக்கு? ஃபுல்லா அந்த இருபது வருஷமா அவரு அங்க பன்னெண்டு பதினாறு வருஷமா என்ன பண்ணிருக்காங்க? Full strong base. ஏன்னா அவங்க போய் பாரசீகத்தோட ரோமாபுரியும் மோதிட்டு இருக்காங்க. அப்ப அந்த எஃபர்ட் கொண்டாந்து உள்ளூர்ல இருக்கிற லோக்கல் போலீஸ் அடிச்சா எப்படி இருக்கும்? மிலிட்டரி கொண்டாந்து போலீஸ் கூட சண்டை போட்டா எப்படி இருக்கும்? அது ஆர்மி கிட்ட என்னென்ன இருக்கும், இவங்க கையில என்ன இருக்கும், வாள் இவங்க வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட அந்த இது இருக்கும், எரியறது இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்ப அது எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் வர்றாரு மாலிகா, எல்லாம் பயங்கரமான தள்ளு புள்ளு இது மாதிரிலாம் நடக்குது. நடந்துட்டு இருந்தோடனே மாலிக் அஸ்தர் அப்ப அந்த நேரத்துல வர்றாரு. உள்ள வந்துட்டு தேடுறாரு அலிலோன் எங்க இருக்காங்க அப்படின்ட்டு. அலிலோன் கிடைச்சிடறாங்க. கிடைச்ச உடனே சொல்றாங்க, அமீர் மோமின் அவர்களே உத்தரவு போடுங்க, என்ன சொல்லுங்க, நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற சொல்றாங்க. ஓடுறவங்களை முதல்ல தடுத்து நிறுத்துங்க, இவர்களிடம் சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை நிரந்தரமாக இருக்க போவதில்லை, வெருண்டோடுவது உங்களை மரணத்தை விட்டும் காப்பாற்றி விடாது. இங்க எங்க ஓடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஸ்தர் என்ன சொல்றாங்க, என் பின்னாடி வாங்க, பயப்படுறவங்க என் பின்னாடி வந்துருங்க, என் பின்னாடி வாங்க, என் பின்னாடி வாங்கன்னு யாரு அஸ்தர் வந்து சொல்றாரு. முதல்ல உங்களுக்கு படைகளுக்கு பக்கத்துல அவங்க போயிடுறாங்க. யாரு கிட்ட அஸ்தர் போய் பாக்குறாரு. அங்க பாத்தீங்கன்னா அப்துல்லா பின் புதைல் இருக்கிறார் இல்லையா, அவர் தான் அந்த பயான் பேசினார்ல, அவர் வந்து அங்க நின்று சண்டை போட்டுட்டு இருக்கிறார். அவர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, கேட்கிறாரு, அமீர் மோமினின் எப்படி இருக்கிறார் அலி? அதான் நடந்த அந்த கலவரம், அந்த கலா கலாட்டா எப்படி ஆயிருச்சுன்னா அலி உயிரோடு இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியல. எல்லாம் அலியோட படைகள் தெரிச்சு நாலாபுரமும் ஓடிட்டு இருக்கு. அப்ப அலி உயிரோடு இருக்காங்களா இல்லையானே தெரியல. அப்ப அந்த மாதிரி கேட்கும்போது அவர் சொல்றாரு, அலி உயிரோடு இருக்காரா அப்படிங்கிறாங்க. அவங்க இருக்காங்க, அலி உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னா, இல்ல நாங்க கொல்லப்பட்டாரே நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு சூழல் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ மாலிக் அஸ்தர் சொல்றாரு, இல்ல உயிரோடு தான் இருக்கிறாரு, ஆனா நீங்க இந்த இடத்துல நீங்க சண்டை போடாதீங்க, வாங்க வேற ஜோனுக்கு போங்க. இங்க அதான் மாவியாவோட அந்த கல்பு அந்த மெயின் படைக்கிட்ட வந்துட்டாரு, அந்த இடத்துல வராதீங்க. இவர் பேச்சை கேட்காம போறாரு. அங்க போய் சண்டை போட்டு ஷஹாதத்தை வந்து அவர் அடையிறாரு. யாரு? அஹ் அப்துல்லா பின் புதைல் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்து மரணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஓடுறவங்க எல்லாம் பார்த்து கூப்பிடுறாங்க, கலகக்கார அனிதமலைக்கும் ஷாம்வாசிகள் கூட்டம் உங்களை பின்னால் தள்ளுகிறது, நீங்களோ பின்வா பின்னோக்கி ஓடுவதை நான் பார்க்கிறேன். ஹசன் ரலியல்லாஹு காம்ப்ரமைஸ் ஆனாங்க நீங்க நினைச்சு பாருங்க, அலினுடைய படை இப்பவே எப்படி இருக்குன்னு நினைச்சு பாத்துங்க.
புரியுங்களா? அதுக்கப்புறம் நிறைய பேர் விலைக்கு வாங்கப்பட்டார்கள். ஆஃபர் அப்பப்போ டேபிள் கீழே டீலிங் பேசிட்டே இருக்கா. அப்ப டீலிங் படிஞ்ச ஆட்களும் இருந்தாங்க, டீலிங் படிஞ்ச ஆட்கள் இருந்தாங்க நிறைய. பின்னாடி ஆக ஆக வீக் ஆயிட்டே வந்துச்சு இந்த ஃபோர்ஸ். அப்போ அதுக்கப்புறம் இப்ப காம்ப்ரமைஸ் ஏன் போனாங்க, ஹுசைன் ஏன் போனாருன்னா இந்த படைகள் என்ன கதி ஆச்சுன்னு நீங்க முதல்ல பார்க்கணும். ஏன்னா இந்த ஷாம்வாசிகளோட மோதுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்றாங்க, நீங்கள் இரவெல்லாம் quran ஓதுகிறீர்கள், சத்தியத்தில் இருப்பதாக வாதிடுகிறீர்கள், நைட்லாம் நல்லா quran ஓதுறீங்க, ஹக்குல இருக்கிறேன்னு சொல்லி வாயில பேசுறீங்க, ஆனால் சத்தியத்தை கைவிட்ட இந்த கலகக்காரர்கள் பின்னால் தள்ளினால் பின் வாங்குகிறீர்கள், இதுவும் புறமுதுகு காட்டு ஓடுவதும் ஒன்றுதான் அப்படிங்க. quran படிச்சா பத்தாவது பாவா, களத்துல ஸ்ட்ராங்கா நிக்கணும், அதுதான் ஹக்குங்கிறாங்க. quran ஐ படிச்சுக்கிட்டு நாங்கள் quran உம் படிப்போம், பின்வாங்கி நாங்க ஓட மாட்டோம், நீங்க என்ன ஓடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்ப இன்னைக்கு இருக்கிற muslim நினைச்சு பாருங்க, எவ்வளவு வகன் பிடிச்சி நம்ம எப்படி ஆயிட்டோம். இப்போது நீங்கள் திரும்பி வந்து அப்புறம் கூப்பிடும்போது ஒவ்வொருத்தரா திரும்பி வர்றாங்க. வந்தோடனே சொல்றாங்க, இப்போது நீங்கள் திரும்பி வந்திருக்கிறதை பார்க்கும்போது எனக்கு மன நிம்மதி ஏற்பட்டுள்ளது, ஓடுபவர் தெரிந்து கொள்ளட்டும். அவங்க சொல்றாங்க, ஓடுறவங்க முதல்ல தெரிஞ்சுக்கங்க என்ன அப்படின்னா, ALLAH வின் மீது இருக்கும் உறுதியான நம்பிக்கை தான் நிலையாக நிற்க செய்யும். இந்த காலத்துல நீங்க நிக்கணும்னா ALLAH வை நீங்க நம்பினா தான், ஒரு நீங்க எந்த அளவு ஸ்ட்ராங்குங்கிறது உங்க உங்க செயல் தான் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ALLAH ஓடுபவர் இறைவனின் கோபத்தை பெற்றுதான் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓடுற நீங்க உயிரை காப்பாத்திக்கிறது உயிர் கிடைச்சுன்னு நினைக்காதீங்க, ALLAH வுடைய கோபமும் சேர்த்து உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைச்சீங்க. ALLAH வின் கோபம் முடிவிராத இழிவை தேடித்தரும். ஓடுபவர்கள் தனது ஆயுளை அதிகப்படுத்திக் கொள்ள முடியாது, ALLAH வின் கோபத்தை தான் அவர்கள் பெற முடியும். இந்த காரியங்கள் எல்லாம் வரும் முன்னரே மனிதரின் மனிதனின் மரணம் முடிவான ஒன்றாகும். விதியை நம்புங்கள், அதில் திருப்தி அடையுங்கள், அதை ஏற்றுக்கொள்வது கட்டாயமாகும். இந்த சாவுக்கு பயப்படாம இருக்கிறதுக்கு பேர் தான் என்னது? விதியை நம்புறது. அதாவது அநீதிக்கு எதிராக போராடுங்க, அதுல உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்னது, அதை தாங்கிக்குங்க, விதியை அப்ப நம்புங்கிறாங்க. நாம என்ன பண்றது, அநீதிக்கு எதிராக போராடாமலே அநீதி மேலோங்கிச்சு, விதிப்படி அநீதி மேலோங்கி இருக்கு, கடந்துட்டு போகுது. எப்படி ஏதாச்சும் ஃபிரோன் உட்காண்டான் இருந்துட்டு போறான், யார் பெத்த பிள்ளையோ நல்லா நமக்கு என்ன அப்படி இப்படி அபூஜஹல் இருந்துட்டு போறான், என்னத்த போய் எவனோ இருந்துட்டு போறான், ஊர் எக்கடை கட்டி நாசமா போயிட்டு விதிப்படி போயிட்டு. விதி இப்படி கிடையாது, அநியாயம் நடந்துட்டு இருக்கணும், அதை நீ தட்டி கேட்கணும், அதுல உனக்கு அடி விழுதா, இது விதிப்படி கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். இது வந்து ALLAH வுடைய, அதான் சொல்றேன், உயிர் வந்து உங்களுக்கு காப்பாத்துறது இது பெரிய மேட்டர் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா மாலிக் அஸ்டர், இவர் இவர் பேசுறாரு, இவர் பேசுறது பாத்தீங்கன்னா தெரியும் இவர் எவ்வளவு நல்ல மனுஷரா இருந்திருப்பாருங்க. மத்த செயலை விடுங்க, இப்ப இவருடைய ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்த்தா தெரியுது. அவர் சொல்றாரு, மக்களே பற்களை கடித்தவாறு உங்கள் எதிரிகளுக்கு வரவேற்பு, நல்லா கோபமா உங்களை கவனிங்க சொல்லி சொல்றாரு. தனது அப்பன் பாட்டன் அண்ணன் தம்பி சார்பாக பழிவாக வந்திருக்கும் இந்த கூட்டத்திற்கு எதிராக பாறை போல் நின்று விடுங்கள். இந்த பழி எது சொல்றாங்க, இவங்கெல்லாம் அப்பன் பாட்டனுடைய அந்த பழைய வெறியை வச்சுக்கிட்டு இவங்க பழி வாங்க வந்திருக்காங்க. எதுல பத்ர்ல உஹதுல அடி வாங்கினாங்களா, அந்த ரிவெஞ்ச் எடுக்கிற இவங்க வந்திருக்காங்க, இவங்களை வந்து ஓட விடுங்க அப்படின்னு சொல்லி பாறை இவங்களுக்கு எதிராக ஸ்ட்ராங்கா நில்லுங்க, இவர்களுடைய கழுத்துக்களை நெரித்து விடுங்கள், அவர்களுக்கு முன்னால் களத்தை விட்டு முந்தி கொண்டு ஓடாதீர்கள், ஓடுறதா இருந்தா அவங்க ஓடட்டும், அவங்கள முந்திட்டு நீங்க ஓடுறீங்க. இதனால் உலகத்தில் இழிவடைந்தவர்களாக ஆவீர்கள். ஒரு சமுதாயம் தீனை விடுவது வேறு எதையும் விட மிகவும் கேடு கெட்டதாகும். இந்த கூட்டத்தினர் உங்கள் தீனுக்கு எதிராக உங்களுடன் போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க சண்டை போடுறது உங்க தீனுக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருக்காங்க சொல்றாங்க. அவர்களின் நோக்கம் நபி வழியை நீக்கிவிட்டு பித்அத்துகளை உருவாக்குவதாகும். அவங்க பர்பஸ் எதுக்கு தெரியுமா வந்துட்டு இருக்காங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நீக்கிட்டு பித்அத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. மேலும் எந்த வழிகட்டிலிருந்து ALLAH உங்களை வெளியே கொண்டு வந்தானோ, எது அந்த அறியாமை கால அரபுகளுடைய இந்த குலங்களுடைய ஆட்சி, ஒரு குலம், இன்னொரு குலம், இன்னொரு குலம், இதுல இருந்து ALLAH உங்களை வெளியே கொண்டு வந்தான். அதை மீண்டும் அதிலேயே உங்களை தள்ளுவதாகும். மறுபடியும் ஒரு குலத்துடைய கையிலே உங்களை கொண்டு போய் ஒப்படைக்கிறதுக்கு ALLAHவுடைய அடியார்களே, உங்களுடைய தீனை கைவிடுவதை விட உங்கள் உயிரை விடுவதை மேலானதாக கருதுங்கள். இதற்காக உங்களுக்கு ALLAH ALLAHவிடம் பாக்கியம் பொருந்திய சொர்க்கமும் களத்தை விட்டு ஓடுவதால் இழிவும் மரணமும் மறுமையில் இறப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் பேசிட்டு அப்ப இந்த இந்த பேச்சு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. நடந்துட்டு எல்லாம் தள்ளு முள்ளு ஆயிட்டே இருக்குது. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, அம்மார் பின் யாசிர் கொல்லப்படுறாங்க. இவங்க அந்த களத்துல தான் கொலாப்ஸ் ஆயிருச்சுல்ல, எல்லாம் இந்த ஓடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அலி கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் மாலிக் அஸ்தர் கூப்பிட்டு இருக்காரு, ஒவ்வொரு பக்கமும் சஹாபாக்கள் பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த கலாட்டால என்ன நடக்குது? இவர் தலைமையில ஒரு படை இருந்துச்சு இல்லையா, இவரும் வீரமா போட்டு இவர்னால நிக்க முடியாதம்மா. யாருனால? அம்மார் பின் யாசிர் நிக்க முடியாது, கை நடுங்கிட்டு வாழை பிடிச்சிட்டு சண்டை போட்டு இருந்திருக்கிறார். ஆனா அது ஹக்குங்கிறதுக்காக நின்றுருக்காரு பாருங்க. அதுல அவர் பேசுறாரு முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால. இப்ப அந்த அம்மார் இந்த சம்பவம் தான் ரொம்ப முக்கியமானது. இதோட இந்த சம்பவம் இது முடிச்சுட்டு இன்ஷா ALLAH இதோட கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க, இறைவா உனது பொருத்தத்திற்காக கடலில் குதிக்க வேண்டும் என்றாலும் நான் குதிப்பேன் என்பதை நீ அறிவாய். உனது பொருத்தத்திற்காக வாளால் என்னை நானே குத்திக் கொள்ள வேண்டும் என்றாலும் நான் அதை செய்வேன் என்பதை நீ அறிவாய். இன்று உனது பொருத்தத்தை பெற இந்த பொய்யர்களுக்கு எதிராக போராடுவதை விட சிறந்த ஒரு செயலை நான் அறியவில்லை. இதில் உனது பொருத்தம் உள்ளது என்றால் அதை நான் கண்டிப்பாக செய்வேன். அவன் சொல்றாங்க, இன்னைக்கு பூமியிலேயே சிறந்த அமல் எதுனா முதல்ல எதிர்த்து சண்டை போடுவது. யாரு சொல்றா? அம்மார் பின் யாசிர் சொல்றாங்க, நான் உங்களை கொடூரமாக தாக்கும் ஒரு படையை காண்கிறேன். யார? அலிலியான படையை பார்த்து சொல்றாங்க. வந்திருக்கிற படை சாதாரணமா இல்ல, ரொம்ப ஹெவியா இருக்கிறாங்க, கொடூரமா உங்களை அடிக்க போறாங்க. அடி அடி என்று அடித்து அந்த அது சொல்றாங்க, அந்த அடியை வழிகட்டவர்களால் தாங்க முடியாது. சாதாரண ஈமான் இருக்கிறவனால அந்த அடி தாங்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வல்லாஹி அவர்கள் நம்மை அடி அடி என்று அடித்து பேரிச்சம் மட்டை போல் ஆக்கினாலும் நான் உறுதியாக சொல்வேன், நாம் தான் சத்தியத்தில் அவர்கள் அசத்தியத்தில் உள்ளார்கள் என்று. அவங்க சொல்றாங்க, நாங்க அடிச்சு எங்க படை நாங்க தோத்தே போனாலும், சிஃபின் யுத்தத்துல நாங்க தோத்தே போனாலும், எங்களை அடிச்சு காலி பண்ணாலும் ஹக்கு எங்கள்கிட்ட இருக்கு, அவங்க வழிகட்டில் இருக்காங்க, நான் சொல்றேங்கிறேன். அப்ப அம்மார் பின் யாசிருடைய சர்டிபிகேட் இருக்கா? இது முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸா அது இருக்கு. அப்ப இந்த நேரத்துல அந்த முன்னறிவிப்பு ஒர்க் அவுட் ஆகுது. எது? அம்மார் பின் யாசிருடைய அந்த முன்னறிவிப்பு. அப்போ அந்த முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா புகாரில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு, நாங்கள் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் செங்கற்களை ஒவ்வொன்றாக சுமந்து சென்று கொண்டிருந்தோம். அம்மார் இரண்டு இரண்டு செங்கல்களாக சுமந்து கொண்டு சென்றார். அப்போது அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்றார்கள். அவரின் தலையிலிருந்து புழுதியை துடைத்துவிட்டு, பாவம் அம்மார், அம்மாரை ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லும், அம்மார் அவர்களை ALLAHவின் பக்கம் அழைக்க அந்த கூட்டத்தினர் அவரை நரக நெருப்பின் பக்கம் அழைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில இருபத்தி எட்டு பன்னெண்டு. அரபில் என்ன இருக்கு? எது ஊனஹு இலன்னார், நரகத்தை நோக்கி அழைக்க. நான் சொன்னல மூணு போர், ஒன்னு சொர்க்கவாசிகள் சண்டை போட்டது, ரெண்டாவது நரகத்தை நோக்கி அழைக்கும் கூட்டம். இது என்ன சொல்றாங்க? சத்தியத்துக்கு தூரமா இருந்த கூட்டங்கிறாங்க. தெளிவா இருக்குல்ல, ஒரு ஹதீஸ்ல கிளியரா இல்ல. சரி, அந்த ஹதீஸ்லயே தெளிவா இருக்குங்கிறோம், அது எப்படி வேணும் சொல்ல பேசுவோம். அதுவே தெளிவு. இதுல என்ன இருக்கு? தெளிவா இருக்கு இல்லையா? நரகத்தை நோக்கி அழைக்கும் கூட்டம் இது சத்தியத்தில் இருக்கிற கூட்டமா? அப்ப நீ அப்ப ரசூலா சொல்றாங்களே, பின்னாடி ஒரு தலைவர்கள் வருவாங்க, அவங்க நரகத்தை நோக்கி கூப்பிடுவாங்க, அவங்க பதில் அளிச்சோம்னா இழுத்து இழுத்து போட்டுருவாங்க. அப்ப நீங்க எங்க கூப்பிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா இல்லையா? இந்த கூட்டத்துல சேர சொல்லி தான் நீங்க கூப்பிட்டு இருக்கீங்க.
அப்ப இவங்க எங்க கூப்பிட்டு போறாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? அப்ப அதே இன்னொரு ஹதீஸ்ல பாருங்க, இதுல இந்த வாசம் வருதா? இன்னொரு ஹதீஸ்ல என்னன்னா, நாங்கள் ஒவ்வொரு செ- ஒவ்வொரு செங்கலாக சுமப்பவர்களாக இருந்தோம். அம்மார் வந்து ரெண்டு செங்கல்களாக சுமப்பவராக இருந்தார். அப்ப ரசூலுல்லாஹ் அதே வார்த்தை சொல்றாங்க, அம்மாரை வந்து இவரை அக்கிரமக்கார கூட்டம் கொலை செய்யும், இவர் அவர்களை சொர்க்கத்திற்கு அழைப்பார், அவர்களோ இவரை நரகத்திற்கு அழைப்பார்கள். அம்மார் பின் யாசிர் சொர்க்கத்துக்கு, சொர்க்கம் எப்படி கிடைக்கும்? இப்ப ரெண்டுமே வேற நேர எதிர் எதிரான போர்கள் தெரியுதா? ஒரு பக்கம் இவர் கிலாஃபத்துக்கு கூப்பிடுறாரு, இவர் மன்னராட்சிக்கு கூப்பிடுறாரு. அப்ப கிலாஃபத்து சொர்க்கத்துக்கும் மன்னராட்சி எங்க போகும்? நரகத்துக்கும். மோதல் எங்க போவாரு எனக்கு தெரியாது, நான் இந்த ஹதீஸை படிக்கிறேன் அவ்வளவுதான். இதுல வந்து ஃபத்வா கொடுத்து இவரை பார்த்து நரகவாசி என்று விட்டான் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த ஹதீஸ்ல ரசூலா சொல்றாங்க, எதிர்த்து போரிட கூட்டம் இப்படி கூப்பிடக்கூடிய கூட்டம். அதுல ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு ஃபத்வா கொடுக்குற வேலையை நாம செய்ய மாட்டோம். மொத்தமாக அந்த கூட்டத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்வா. இது புகாரில நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு. இதை வச்சுட்டு என்ன பண்ற, வார்த்தை விளையாட்டு விளையாடுறது. இப்படி அம்மார் பின் யாசிர் இவர் கொல்லாவிட்டால், அவர் இப்படி செய்து விட்டால், இவர் இப்படி செய்து விட்டால் என்னது இது? இது சாதாரணமா அந்த காலத்துல என்ன நினைச்சிருப்பாங்க? அம்மார் பின் யாசிர் என்ன நினைச்சிருப்பாரு? ஒரு கூட்டத்தை இவர் சொர்க்கத்துக்கு கூப்பிடுவாரு, ஆப்போசிட் டீம் நரகத்துக்கு கூப்பிடும், கடைசி அம்மார் கொல்லப்படுவார். இவர் நினைச்சிருப்பாரு, சரி ஏதோ தபுக்குள்ள கொல்லப்படுவாரு அப்படிதான் நினைச்சிருப்பாரு. ஏன்னா மசீத் நபி கட்டிட்டு இருக்காங்க, ஏதோ சரி பத்ருல கொல்லப்படலாம் அப்படி மேட்ச் ஆயிரும், உஹதுல கொல்லப்பட்டாலும் மேட்ச் ஆயிரும், அப்ப எங்க கொல்லப்பட்டாலும் அகல்ல கொல்லப்பட்டாலும் மேட்ச் ஆயிரும், தபுக்குலயும் மேட்ச் ஆயிரும். அது எங்க போய் மேட்ச் ஆகுது? இந்த போர்ல போய் மேட்ச் ஆகுது. அப்ப ரசூலா ஏன் அப்பவே சொல்லணும்? ஹிஜ்ரி முப்பத்தி ஏழுல நடக்கிற போர் ஹிஜ்ரி ஒன்னாம் வருடம் ஏன் சொல்லணும்? இப்ப ரசூலா அப்பவே தெரியும் யார் யாரெல்லாம் என்ன பண்ண போறீங்க, எங்க போய் என்ன நடக்க போகுது எல்லாம் தெரியும். அப்ப இவ்வளவு தெளிவா இருக்கு. அப்ப ஏன் அப்ப மத்தவங்க யாருமே கொல்லப்படலையா? உமர் கொல்லப்பட்ட ரசூலா முன்னறிவிப்பு செஞ்சாங்களா? உங்களை ஒருத்தன் இங்க வச்சு கொல்லுவான்ட்டு வேற வேற எத்தனை பேர் சஹாபாக்கள் ஷஹீதானாங்க? அத்தனை சஹாபாக்கள் லிஸ்ட் போட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களா? ரசூலா வேற வேலை இல்லையா? யாரெல்லாம் கொல்லப்படுவாங்க அதெல்லாம் லிஸ்ட் போடுறதுதான் வேலையா? நான் நவீன் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அப்போ இன்னும் நம்ம ஆளுங்க அதை தான் நினைச்சுக்கிறது. இந்த செய்திகள்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? ரசூல்லாவுக்கு மார்க் போடுறது. ரசூல்லா நபிங்கிறது ப்ரூஃப் என்ன தெரியுமா? அம்மாரு சொன்ன மாதிரியே கொல்லப்பட்ட அது இல்ல ப்ரூஃப். அம்மாரை எதிர்த்து கூப்பிட கூட்டம் என்ன வழிகட்ட கூட்டங்கிறது தான் ப்ரூஃப். இறை தூதர் ரசூலாங்கிறத நீங்க ப்ரூஃப் பண்ணாதீங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் ப்ரூஃப் பண்ணுவீங்களான்னு இன்னுமா டவுட் என்ன? அது எப்ப சார் கன்ஃபார்ம் பண்றதுன்னு இது வேண்டாமா? அதெல்லாம் அப்பயே கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்ப இங்க என்ன அப்படின்னா கேட்டா என்ன சொல்றாங்க? இவருக்கு ஒரு கூலியா, இவருக்கு ரெண்டு கூலியா? எப்படி கிடைக்கும் ரெண்டு கூலி? யாருக்கு ஒரு கூலி? மோயாளுக்கு ஒரு கூலி. இப்படி பேசுறாங்க. ரசூலா என்ன சொல்றாங்க? இப்போ நாமளே நம்ம பேச பேசுவோம். ஒரு ஒரு கூட்டம் டீ குடிக்குது, டீ குடிக்க கூப்பிடுறாங்க, போனா என்ன கிடைக்கும்? டீ கிடைக்கும். ஒரு கூட்டம் சாப்பாடு பிரியாணி சாப்பிடுது, பிரியாணி சாப்பிட கூப்பிடுறாங்க, போனா என்ன கிடைக்கும்? பிரியாணி கிடைக்கும். ஒரு கூட்டம் நரகத்துக்கு கூப்பிடுது, போனா என்ன கிடைக்கும்? சொர்க்கம். அது இப்படி இங்க மட்டும் உள்டாயுது. இங்க நரகத்துக்கு கூப்பிட்டான், கூட்டத்துக்கு பதிலளிச்சா என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். அது என்ன சொல்றோம்? இது ஒரு சொர்க்கம், ரெண்டு சொர்க்கம். என்ன என்ன பேசு இவ்வளவு தெளிவா ரசூலா சொல்லிட்டு போய் நீங்க வந்து ரைட்ல இண்டிகேட்டர் போட்டாங்க, எல்லாம் இந்த பக்கம் திரும்புங்கன்னா அப்ப இண்டிகேட்டர் எதுக்குங்கிற? அப்ப இருந்தது ரசூலா தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து புரியுதா? இன்னொரு இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, இதெல்லாம் ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப சொர்க்கம் அறநாள் எங்க இருந்து வந்துச்சு அது சொல்லுங்க. கிலாஃபத்துக்கும் சொர்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை தானே? கிலாஃபத்துக்கு கடமை இல்லை, அது அதை உருவாக்கவும் தேவையில்லை, அதை பாதுகாக்கவும் தேவையில்லை, அப்படிதானே? அது இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சொர்க்க நரகத்துக்கு அது டிஸ்டர்பன்ஸே கிடையாது. நம்ம சிரிக்க வச்சோமா தொழுவோமா, இதுதான் நல்லா கேள்வி கேட்பான். ஏன் அலி கூட சேர்ந்தியா மோயா கூட சேர்ந்தியா சொர்க்க நரகத்துக்கு எதுக்கு வருது இது?
புரியுதா இல்லையா? அப்ப கிலாஃபத், அப்ப ஆட்சி அதிகாரம் உங்க பார்வையில ஆன்மீகமே கிடையாது, மார்க்க விஷயமே அது கிடையாது. இல்ல மார்க்க விஷயம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு ALLAH நரகத்தை கொடுப்பானா? அப்ப இதுல இருந்து எல்லாமே புரியுது இல்லையா? அப்ப இதுல எவ்வளவு விஷயங்கள் வந்து புரியுது. அப்ப ரசூலா வந்து தெளிவா அதை முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவங்க கிட்ட கூட கேக்குறாங்க, அவங்க கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி மதாயின்ல அவங்க இருக்கிறாங்க, இந்த மாதிரி போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி முஸ்லீம்கள் மத்தியில மிகப்பெரிய ஃபித்னா ஆயிருச்சு, அந்த நேரத்துல என்ன நாங்க பண்றது சொல்லுங்க அப்படின்னா என்னை தூக்கி உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் அம்மார் பின் யாசிர் இருக்கும் அணியில் இருங்கள். அவங்க சொல்றாங்க, அம்மார் பின் யாசிர் எந்த அணியில் இருக்கிறாரோ அந்த அணியில் இருங்கள். ஏனென்றால் அம்மார் பின் யாசிரை ஒரு கிளர்ச்சி செய்யும் கூட்டம் கொல்லும், அது நேர்வழியில் இருந்து விலகி இருக்கும். நேர்வழியில பக்கத்துல இருக்காது, நேர்வழியில் இருந்து விலகி, இந்த வார்த்தை கவனிங்க, விலகி இருக்கும், நரகத்தை நோக்கி அழைக்கும். ரசூலுடைய வார்த்தை கவனிங்க, நரகத்தை நோக்கி அழைக்கும், சொர்க்கத்துல இருந்து தூரம் இருக்கும், கல்லி இருக்கும்ல. அம்மாரின் கடைசி உணவு பாலாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் அப்படின்னு சொல்றாங்க. இது தவறில்ல. நாலாவது வால்யூம்ல இருநூத்தி ஏழு, சில்சிலத்து சஹியால islam த்ரீ சிக்ஸ்டில கூட போனீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பதாவது ஹதீஸ். இப்ப இதுல அம்மார் பின் யாசிர் அவங்க பாத்தீங்கன்னா சொர்க்கத்தை நோக்கி அழைப்பாருன்னு இருக்குல்ல, இந்த அழைப்பு இருக்கணும்ல, கூப்பிட்டு இருக்கணும்ல. இவர் ALLAH வை நோக்கி அழைப்பார். ரெண்டு விஷயம் சொல்றாங்க ரசூல், ALLAH வையும் சொர்க்கத்தையும் நோக்கி அம்மார் அழைப்பார், இவர்கள் நரகத்தை நோக்கி அழைப்பார்கள்ங்கிறாங்க. அப்ப அம்மார் பின் யாசிருடைய அவங்களுடைய அந்த உரையை பாருங்க. மக்களே எங்களுடன் சேர்ந்து அவர்களை எதிர்க்க கிளம்புங்கள் சொல்றாங்க அம்மார் பின் யாசிர். அவர்கள் உஸ்மான் கொல்லப்பட்டு விட்டார், உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்குவோம் என்று கூறுகிறார்கள். இப்படி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. வல்லாஹி அவர்களின் நோக்கம் உஸ்மானின் கொலைக்கு பழி வாங்குவது அல்ல. யார் சொல்றா? அம்மார் பின் யாசிர். வல்லாஹின்னு சொல்லி சொல்றார், ALLAH மேல சத்தியமா அவங்க நோக்கம் இது கிடையாதுங்கிறார். அப்ப அம்மார் பின் யாசிர் சொர்க்கத்துக்கு கூப்பிட்டது இதுதானே, இவங்க ஏமாத்துறாங்கிறது தானே. அவர் சொல்றார், அவர்கள் உலகத்தை சுவைத்து விட்டார்கள், இவ்வளவு வருஷம் பதவியில உட்காந்துட்டாங்க, அதை டேஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த கூட்டத்தார் உலகத்தை விரும்புகிறார்கள், அதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் சத்தியம் இவர்களின் உலக ஆசைகளை தகர்த்து விடும் என்று இவர்களுக்கு நன்றாக தெரியும். ஹக்கு இதுன்னு சொல்லி அலிக்கு இவர் ஏத்துக்கிட்டா இவங்களுடைய துனியாவுடைய ஃபாய்தாக்கள் அடிபட்டு போய்விடும். அதனால் இவர் இவ்வளவு கிளியர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அம்மார் பின் யாசிர். அவங்க சொல்றாங்க, நன்றாக தெரியும், இந்த கிலாஃபத்திலோ மக்களை தங்களுக்கு கீழ்ப்பட அழைக்கும் அளவுக்கு அந்தஸ்திலோ இவர்களுக்கு இஸ்லாத்தில் இல்லை. இந்த கூட்டம் தங்கள் ஆதரவாளர்களிடம் இமாம் அநியாயமாக கொல்லப்பட்டு விட்டார் என்று கூறி அதை வைத்து ஏமாற்றி மக்களின் ஆதரவை பெற்று அடக்குமுறை செய்யும் மன்னர்களாக மாறி உட்கார பார்க்கிறார்கள். அம்மார் பின் யாசிர் எவ்வளவு தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க கோல் என்னன்னா உஸ்மானுடைய கொலை கிடையாது, மன்னராட்சியா கன்வெர்ட் பண்ண பாக்குறாங்க, உங்க தலையில ஏறி உங்களை நசுக்கிறதுக்காக இவங்க இப்படி பண்ண பாக்குறாங்க. இவர்களின் ஆதரவாளர்கள் இவர்களின் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள், இவங்களால புரிஞ்சுக்க முடியல. இவர்கள் மட்டும் உஸ்மானின் கொலைக்கு பழிவாங்கும் வாதத்தை வைத்திருக்காவிட்டால் மக்களில் ஒரு சிலர் கூட இவர்களை பின்பற்றி இருக்க மாட்டார்கள். கிளியர் கட்டா பேசுறாங்க பாருங்க அம்மார் பின் யாசிர். இவங்க யாருமே இவங்க பின்னாடி போக மாட்டாங்க, அந்த அளவு ஒருத்து இல்லாத ஆட்கள். உஸ்மான் ரலியல்லாஹுடைய மரணத்தை கேடயமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருக்க மாட்டார்கள். இறைவா நீ எங்களுக்கு உதவி செய், இதற்கு முன் ஏராளமான தடவை நீ எங்களுக்கு உதவி செய்திருக்கிறாய். பத்ர்ல உஹதுல எவ்வளவு இடத்துல நீ உதவி செஞ்சிருக்க. ஒருவேளை எங்கள் எதிராளிகளுக்கு நீ உதவி செய்து விட்டால் அப்படின்னு என்ன நினைக்கிறாங்க. ஒருவேளை இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க அவர்களுக்கு கடுமையான வேதனை கொடுக்கும், மறுமையில இவங்களை விட்டுறாத, இவங்களை நாசம் பண்ணு அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, கடுமையான வேதனை தருவாயாக, ஏனென்றால் அவர்கள் இவர்கள் உனது படைப்புகள் மத்தியில் பிதுஅத்துகளை உருவாக்கி இருக்கிறார்கள். இது பிதுஅத் தானே. கலீஃபா வந்தா கிளர்ச்சி பண்ணா பிரச்சனை இல்லைங்கிறது என்னது? இது ஒரு பிதத்து, இதை உருவாக்கி இருக்கிறாங்க. அம்ருபின் ஆசை பார்த்து, அம்ரே நீ எகிப்தின் ஆட்சிக்கு பதிலாக உனது மார்க்கத்தை விட்டு விட்டாயா? எகி- அவங்கள்ட்ட டீலிங் என்ன அப்படின்னா எகிப்துடைய கவர்னர் பதவி யாருக்கு? மாவியாவுக்கும் அம்ருபின் ஆஸ் அவங்களுக்கும் மத்தியில இருந்த டீலிங் எகிப்துடைய கவர்னர் பதவி. பின்னாடி அதுக்கு கிடைக்குது. அது இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல வரும்போது பார்ப்போம்.